இதுக்கு நிலைநாட்டி இருக்கிறதே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் முதலாவது இந்த அதாவது புதைக்குழி அகல்கின்ற போது அகலப்பட்ட அதனுடைய கண்டு கொள்ளப்பட்டதன் பிறகு அதற்கான பாதுகாப்பு அதற்கான அங்கீகாரம் அதற்கான நிதி ஒது இதை செய்தது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கமா இன்னைக்கு பலரும் பல விதமாக வந்து கூக்குரல் விடலாம் கூக்குர்ட்டு கொண்டவர்கள் இருக்கலாம் பொழுது எங்களுக்கு தெரிகின்றது வேறதுமல்ல இன்றைக்கு என்ன இந்த இதுகளை அகழ்வு செய்கின்ற போது மேலும் பல எலும்புக்கூடுகள் மனித உடல்கள் மனித எச்சங்கள் வந்து கொள்ளும் அது சிறு குழந்தைகளாகவும் இருக்கலாம் அல்லது பொம்மைகளாகவும் இருக்கலாம் பெரும் மனிதர்களாகவும் இருக்கலாம் யுவதிகளாகவும் இருக்கலாம் இதுதான் யதார்த்தம் இந்த அந்த கடந்த முப்பது வருடங்களாக நிகழ்ந்த யுத்தத்துடைய அழிவு யதார்த்தம் வகையில் அதே ஒரு யுத்தத்திற்கு அதே போன்றதொரு அழிவுக்கு முகம் கொடுத்தவர் என்ற வகையில் மக்கள் விடுதலை முன்னணியான எங்களுடைய சகாக்கள் எங்களுடைய தலைவரான ரோஹுண விஜய் வீரா உள்ளிட்ட அறுபதாயிரம் அதிகமான சகாக்கள் கொல்லப்பட்டார் புதைச்சப்பட்டார்கள் டயர் போட்டு ஆனால் எங்களுக்கு தெரியும் அவ்வாறான ஒரு பின்புலத்தை கொண்ட நாடா அந்த பின்புலத்தின் கீழ் கடந்த காலங்களில் இங்கு நடந்த செயல்கள் என்பது அது கொடுமையானது அது அதாவது நிச்சயமாக அந்த வகையான அநீதிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை அந்த தான் அண்மையில இலங்கைக்கு விஜயம் செய்த மனித உரிமை ஆணையத்துடைய ஆணையாளர் வந்த பொழுதும் கூட நாங்க தான் தெளிவாக சொல்லியிருந்தோம் ஏண்டா இன்றைக்கு பிணங்களை அல்லது எலும்பு கூடுகளை ஆய்வு செய்வதற்கு ஆய்வு கூடங்கள் எங்களிடம் இல்லை அதற்கான காபன் எங்களிடம் இல்லை அதற்கான காதன் கொப்பி எங்களிடம் இல்லை அவ்வாறான ஆய்வுகள் செய்ய வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதை ஆய்வுகள் செய்து முடிவு பல வருடங்கள் அதனால் நாங்கள் ஆணையாளரிடம் கேட்ட நீங்கள் உண்மையிலேயே இதற்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று கருதுவீர்களாக இருந்தால் அதாவது மனித உரிமை ஆணை குழுவானது புதை குழியில இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு பிரசாந்தியின் உடலில் இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு எங்களுக்கு தேவையான அல்லது மனிதர்களை படுகொலை செய்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள் மக்களை உலகத்தை அழிக்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள் அதற்கு தலைமை தாங்குகின்றவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேற மனித எச்சங்களை சோதனை செய்வதற்கு உரிய பற்றி தாருங்கள் நாங்கள் இதற்கு எதிரான நடவடிக்கைகள் நாங்கள் எடுக்கணும் அதாவது அதாவது உங்களுக்கு தெரியும் அதாவது சாதாரணமாக எங்களோட வீட்டுல அந்த அன்றைய காலகட்டங்கள்ல ஒரு நாய் ஒன்று டைகர் நாய் இறந்து போயிடுச்சு நாங்க எங்கட எங்கட வீட்டு எங்கட குடும்பத்துல ஏற்ப ரெண்டு நாள் சாப்பிடல எங்களோட அண்ணன் தம்பி எல்லாரும் எங்களுக்கு ஒரு பால் மா பசு மாடு நாங்க நாங்கள் அப்பா வளர்க்க சொல்லி வித்து போட்டோம் ரெண்டு நாள் அழுது அந்த மாடு அதாவது அந்த அளவுக்கான அதாவது புல்பூண்டுகளை மிருகங்களை நேசிக்கின்ற பண்புடையவர்கள் தான் தமிழர்கள் அப்ப அந்த தமிழர்களுக்கு தாங்களுடைய குழந்தைகள் காணாமல் போகின்ற போது குழந்தைகள் எலும்புகள் வெளியே வருகின்ற பொழுது எந்த மனவேதனை அடைந்திருப்பார்களோ அதை விட நாங்கள் சொல்லுகின்றோம் அந்த வேதனை கடந்த எழுபத்தி ஆறு வருட ஆட்சியின் போது நிகழ்ந்தவை இதற்கும் எங்களுக்கும் எந்த கடுகளவும் தொடர்புகள் கிடையாது அதனால் எங்களுக்கு இருக்கின்ற கடப்பாடுதான் வேறு இல்லை மீண்டும் மீண்டும் புதைகொழிகளை தோண்டிக் கொண்டிருப்பதல்ல இவ்வாறான புதைகூலிகள் மீண்டும் ஏற்படாதவார் இவ்வாறான கிராஸ் கிருசாந்திகள் மீண்டும் உருவாகாதவார் அபகாரான கிருசாந்திகள் மீண்டும் பாதிக்கப்படாதவார் அபகாரான இசைப் மீண்டும் உருவாகாதவார் அபகாரி எங்களுடைய பிள்ளைகள் அவ்வாறு பாதிக்கப்படாதவார் மட்டக்களப்பில் இருந்த கோடேஸ்வரிகள் மீண்டும் உருவாகாதவார் பாதுகாத்து கொள்ள வேண்டிய பொறுப்பு கடப்பாடு எங்களுக்கு இருக்குது அந்த வகையில் பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற வகையில் மக்களுடைய துன்பத்தில் அதை விட துன்பப்படுகின்றவர்களாகவே நாங்கள் விடயம் இருக்கின்றது இந்த எதிர்கட்சிகளுக்கு வேலை கிடையாது தானே எதிர்கட்சிகளுக்கு வேலை கிடையாது இங்க இருக்கின்ற நம்மட அந்த கொழும்புல போடுகின்ற யாழ்ப்பாணத்துல வேட்டி கட்டுகின்ற நபர் ஒருத்தர் இருக்காரு சட்டத்திட்ட ஜனாதிபதி வேற வேலை கிடையாது எங்க பார்த்தாலும் இந்த அரசாங்கம் முன்னுக்கு போகாது பொருளாதாரத்தை கட்டியல் இயலாது பொருளாதாரத்தை கட்டியெழுப்புறதுக்கான அறிவு இவர்களிடம் இல்லை ஆற்றல் கிடையாது வெளிநாட்டு உதவிகள் கிடையாது ராஜதந்திரம் கிடையாது அப்படித்தான் சொல்லிக் கொண்டிருந்தான் நாங்க சொல்ல நீங்க சொல்லி கொண்டு அதுல ஏதாவது சூனா இருக்கே மாறுங்க அதுக்கு ஏதாவது நீங்க சந்தோஷமாக இருக்க அந்த வேலையை நீங்க செஞ்சு கொண்டு இருங்கடா அது ரணிலா இருந்தாலும் சரித்தான் சஜித்ரா இருந்தாலும் சரித்தான் எல்லாருமே சேர்ந்து கூட்டு கலவானுகள் என்பது இன்னைக்கு விருப்பணமாகிது அந்த கூட்டு கலவானுகள் கூடாரமே இன்றைக்கு நாளுக்கு சிறைச்சாலைகளை நோக்கி அந்த சிறை கூட்டுக்கு சென்று கூடாரம் அமைப்பதற்கு என்ன இருக்கு அதனால் அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பிரியின மாதிரி எதை கண்டாலும் சொல்லிக்கொண்ட போக்கு அந்த வகையில் இன்னைக்கு விசேடமாக அமெரிக்காவால் விதிக்கப்பட்ட இருக்கின்ற அந்த வர இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அமெரிக்கா அரசாங்கத்தோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த பல தடவைகள் பேச்சு நடத்தோம் வாஷிங்டனுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றோம் இங்கிலுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றோம் அது அந்த அமெரிக்காவோட சார்பாக இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்களோடு நாங்கள் பேசியிருக்கின்றோம் எங்களுக்கு நாங்கள் நினைக்கின்றோம் எங்களுக்கு நியாயமான நீதியான முடிவு ஒன்று கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்ப்போம் நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால் நாங்கள் இந்த நாட்டை கட்டியல் போ வந்தவர்கள் நாச்சமாக்குவதற்கு அதனால் மக்களிடம் நாங்கள் சொல்லுகின்றோம் நாட்டை கட்டி எழுப்புவதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்க அரசாங்கத்தை பார்த்து எல்லி நகையாடுகின்ற எதிர்கட்சிகளுக்கு மக்கள் பதில் சொல்லுவோம் மக்களுடைய அரசாங்கம் இது வீழ்த்துவதற்கு அதை குறை சொல்வதற்கு அருகதை இல்லாதவர்கள் கடந்த காலத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாது தீர்ப்பதாக கூறிக்கொண்டு மக்களை கொள்ளை அடித்தவர்கள் நாட்டை சூறையாடியவர்கள் இன்றைக்கு சிறைச்சாலைக்கு போகின்ற வேகத்தை பார்க்கின்ற போது எங்களுக்கு நன்றாக புலப்படுகின்றது தெரிகின்றது அந்த வகையில் நாங்கள் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் என்ற வகையில் எந்த ஒரு சவால்களுக்கும் நாங்கள் முகம் கொடுப்பதற்கு தயார் ஏன் கேட்டால் இரண்டு கோடி இருபது லட்சம் மக்களை நாங்கள் நம்புகின்றோம் மக்கள் எங்களை நம்புகின்றோம் வீடியோ பார்க்கிற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க